உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, சமீப காலமாக இந்த ஷேர் மார்க்கெட் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நம்மளுடைய இண்டிவிஜுவல் ஜாதகப்படி எந்த அளவுக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது பார்க்குறோம். இந்த ஷேர் மார்க்கெட்டில் investment பண்ணுறது எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் தெரியுங்களா? ட்ரேடிங் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்ட் இன்னொரு பக்கம். அதே மாதிரி அந்த investment, அது எப்படிப்பட்ட investment, அழகாக ஒரு நல்ல ஒரு நிறுவனங்களை ஐபிஓவில் வர்றதை வாங்கி போடுறது, investment பண்ணி வாங்கி போடுறது. அது உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய நேரம்லாம் வேலை செய்யாது. அது கம்பெனியினுடைய நிறுவனங்கள், நிறுவன அதிபர்களுடைய அவங்களுடைய கைக்கு போயிடும். இன்ட்ராடே பண்ணீங்கன்னா உங்கள் நேரம் 7:30, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனின்னு இந்த கோச்சார கிரக இணைவுகள், அதே மாதிரி அஷ்டமி, நவமி அல்லது சந்திராஷ்டமம் இதெல்லாம் வேலை செய்யும். investment அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் பாவகம் நன்றாக இருக்க வேண்டும். இவருடைய ஜாதகம் பார்த்தீங்களா, அழகாக நிறைய investment பண்ணி வச்சிருக்கேன் சார், எக்கச்சக்கமாக. நீங்கள் கோல்டு அஞ்சாம் இடம் வந்து 5 கூடையவன் குரு, குருவுக்கு உண்டானது எது? தங்கம். தங்கத்தில் investment பண்ணி வச்சிருக்கிறார். அதே மாதிரி இரண்டாம் பாவாதிபதி புதன் இங்கே உச்சம். 2 கூடையவன் உச்சம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் investment பல மடங்கு அதிகமான லாபத்தை தரும். அதுக்கு உண்டான லாஜிக் 2 கூடையவன் இவருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஐந்தாம் இடம் பங்கு சந்தையினுடைய யூகம், இந்த வியூகத்தை வகுக்கிறது. இதை வாங்கலாமா, அது வாங்கலாமா, அந்த அந்த வியூகம் வகுப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராசி ஏமாளி ராசியா, எந்த மாதிரி ராசி, அறிவுபூர்வமாக சிந்திக்குமா அப்படின்னு பார்த்தா மிதுன ராசி. மிதுன எப்போதுமே அறிவார்ந்தவர், எப்போதுமே கால்குலேஷன் மைண்ட். அவருடைய ராசிக்கு அதிபதி எங்க இருக்கு? இன்வெஸ்ட்மெண்ட்லயே கண்ணா இருக்கு. ரெண்டாம் பாவகம் இன்வெஸ்ட்மெண்ட்லயே கண்ணா இருந்தா என்ன ஆகும்? பணத்தை எதுலையாவது நம்ம உள்ளார போடணும், போட்டு வைக்கணும், போட்டு வைக்கணும், போட்டு வைக்கணுங்கிற எண்ணங்களே வருது. அந்த மாதிரி தான் இவருடைய ஜாதகத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ல வெற்றி பெற்ற ஜாதகம். Share market investment success horoscope. இது போன்று நீங்களும் நீங்க இந்த ட்ரேட் பண்றது, அந்த மார்ஜின் பிளஸ் பண்றது, investment பண்ணுறது, அப்புறம் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறது, இண்டெக்ஸ், இப்படிலாம் நிறைய இருக்கு இல்லையா, கமாடிட்டிஸ், கிரிப்டோ. அதில் இவருக்கு அதெல்லாம் எதுவுமே விருப்பம் கிடையாது சார். ஒன்லி பார் ஒரு கம்பெனியை வாங்கி வச்சிருவேன், வாங்கி வச்சு அதனுடைய வேல்யூ எந்த அளவுக்கு ஏறுதுன்னு பார்த்துட்டு டப்புன்னு விற்றுருவேன். அடுத்தது விலை ஏறிட்டு இருக்கிறத வாங்குவேன். இது மாதிரி வந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான லாபத்தை பெற்ற ஜாதகம் தான் இது. சரிங்களா? 6/9/88, 6:30 AM திருப்பூர். இவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டுகள்லாம் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல லக்னம். இவருக்கு லக்னத்துக்கு அதிபதி சூரியன் லக்னத்திலே இருக்கிறார். கேதுவோட சேர்ந்து இருந்தாலும் லக்னாதிபதி ஸ்ட்ராங். என்னுடைய லக்னாதிபதி லக்னத்திலேயே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால, நான் ஸ்திரத்தன்மையான லக்கணம்ங்கிறதுனால, சிம்ம லக்கணம்ங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவெடுக்கிறதுல ஸ்ட்ராங்காக இருப்பேன். நிலைத்த அன்பின் நல்லடையாளம். நல்ல அற்புதமான நிறுவனங்கள். ஏன்னா நிறுவனங்களுடைய பெயர்களெல்லாம் நம்ம சொல்றதில்லை, அது நம்ம நோக்கம் அல்ல. நம்முடைய நோக்கம் நம் ஜாதகப்படி எந்த மாதிரி மெத்தடாலஜியில் நம்ம வருமானத்தை பங்கு சந்தையில் ஈட்ட முடியும். அப்போ ஸ்டாண்டர்டான சில கம்பெனிகள் இருக்குது. அந்த கம்பெனிகளில் எது வெற்றி பெறும் என்று எண்ணி அதை வாங்கி வைப்பது, அதே மாதிரி அது விலை குறையும் பொழுது வாங்கி வைப்பது, மறுபடியும் அது வந்து மேலே ஏறும்போது விற்பனை செய்வதுன்னு இந்த investment பிளான். அதே மாதிரி கோல்டு, நிறைய கோல்டை வாங்கி வாங்கி வச்சுக்க வராமா. காப்பர் வந்து இவருக்கு 9 கூடையவன் காப்பர். இங்கே ஜாதகத்தில் 8ல் மறைஞ்சிருந்தாலும் இவருக்கு 4 9 கூடையவன் காப்பர் சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் சம்பந்தப்பட்டது, பில்டர்ஸ் சம்பந்தப்பட்டது, முறுக்கு கம்பிகள் சம்பந்தப்பட்டது. இதெல்லாமே இவருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறதாக சொன்னார். ஆக அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்ம வீடியோவாக அங்கே பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது சில்வர். இவருடைய லக்கணத்துக்கு 10 கூடையவன் சுக்கிரன், அது சார்ந்ததிலையும் அவர் வருமானம் ஈட்டியிருக்கிறார். ரைட், லக்கணம். அடுத்தது investment பண்ணக்கூடிய 2 கூடையவன் புதன், 2இல் உச்சம். இவரெல்லாம் ஒரு இதை இண்டிகேட் பண்ணி சொன்னார்னா கரெக்டாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டுறாரு, நீ இதை வாங்கு, இதை வாங்காத, இது மாதிரி பண்ணினா உனக்கு பெனிஃபிட் தரும் அப்படி சொல்றாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பங்கு சந்தைக்கு வந்து யூகம் வகுக்கக்கூடிய இடம் வந்து 5ஆம் இடம். அந்த 5ஆம் பாவாதிபதி இவருக்கு நல்லா இருக்கு.
ஐந்தாம் பாவாதிபதி 10இல் யூகத்தின் அடிப்படையில் investment பண்ணி அதில் வருமானம் ஈட்டுவது. பார்த்தீங்களா? ஜாதக ரீதியாக அந்த லாஜிக்கோடு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அழகாக யார் இன்ட்ராடேல ஜெயிக்கலாம், யார் கமாடிட்டிஸ் ஜெயிக்கலாம், ஈக்விட்டிஸ் யார் போகலாம், பொசிஷன் யார் எடுக்கலாம், ஃபியூச்சர்ஸ் யார் போகலாங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகமே சொல்லும். முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு நல்லா, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப் வேறு, பொதுவாக இங்கே சொல்கிறது வேறு. இது ஒரு இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பு, அவரை ஜெயித்த விதத்தை சொல்கிறோம். புரியுதுங்களா? அடுத்தது இவருக்கு இந்த 9 கூடியவன் மட்டும் 8ஆம் இடத்துல இருக்கு. லக்கு கம்மி, அதிர்ஷ்டம் கம்மியாகிறதுனால இவர் ட்ரேடிங் பக்கம் போகிறதில்லை. இவர் வாங்குகிற நிறுவனம் நிறைய பேருடைய சஜஷன்ஸில் வர்றது, கண்ணால் பார்ப்பது, ஏறிக்கொண்டிருக்கக்கூடியது. அப்போ பார்க்கும்பொழுது அவர் வந்து வாங்கி வச்சிருவார். ஐபிஓ ஒன்று பப்ளிஷ் பண்ணுறாங்க, வெளியில் விடுறாங்கன்னா வாங்கி வச்சிடுறது. ஆக இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு. அடுத்தது லாபம் 11 குடையவன் 2இல், 2 11க்கு போனாலும் 11 2க்கு வந்தாலும் அற்புதமான ஒரு பெனிஃபிட். பங்கு சந்தைக்கு வேண்டிய இந்த லாஜிக் எல்லாம் இதுதான். சரிங்களா? இது மாதிரி கிரக அமைப்புகள் உடையவர்கள், ஸ்திர லக்கணத்தில் பிறந்தவர்கள், லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தவர்கள், அற்புதமான அந்த ராசிக்கு அதிபதியும் உச்சம் பெற்று லக்னாதிபதியும் ஆட்சி பெற்று விட்டால் அவர்கள் யாருடைய ஆசை வார்த்தைக்கும் மயங்குவதில்லை. வாங்க நாங்கள் அந்த கிரிப்டோவில் போடுங்க, உங்க இத்தனை லட்ச ரூபா கொடுங்க, நாங்கள் டெய்லி வித்ட்ரா பண்ணிக்கலாம், அதுக்கெல்லாம் அவர் போக மாட்டார். ஏன்னா இவரே மிதனம், மிதனத்துக்கு அதிபதியே புதன், புதனே ஜாதகத்தில் உச்சம். அப்போ அவர் கரெக்டான இதில் ஒரு பிராண்டடாக போவார். சரிங்களா? அதனால் இது மாதிரிலாம் நீங்கள் வந்து பல்வேறு வகையில் உங்கள் ஜாதகத்தில் இவருடைய லக்னம் பாருங்கள், யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குன்னு சொல்கிறேன். சிம்ம லக்கணம், லக்னம் யாருடைய ஸ்டாரில் இருக்குது அப்படின்னா சுக்கிரனுடைய ஸ்டார். அதுக்கு அடுத்தது அவருடைய ராசி சந்திரன், அது குருவோட ஸ்டார். குரு லக்கணத்துக்கு 5 குடையவன், யோகத்தை தரக்கூடியவர், யோகாதிபதி. அதே மாதிரி லக்கணம் சுக்கிரனுடைய ஸ்டார். சுக்கிரன் என்பது எப்போதுமே லக்ஸூரியான லைஃபை வாழக்கூடிய அமைப்பு. ஆக இந்த 2 கூடையவன் புதன் 2ஆம் இடத்திலே உச்சம். அது யாருடைய ஸ்டார்ல இருக்கு? ஆக்சுவலி இது சந்திரனுடைய ஸ்டார்ல இருக்கு.
சந்திரன் 11ஆம் இடத்துல இருக்கு. புரியுதுங்களா? இது மாதிரி ஒரு investment பண்றதுக்கு முன்னாடி தயவுசெய்து ஷேர் மார்க்கெட் நீங்கள் படிச்சிருக்கலாம், கோர்ஸ் படிச்சிருக்கலாம், அதில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக இருங்க, அதில் நல்லா மேன்மை அடையுங்க. அதெல்லாம் நான் வரல. நீங்கள் என்னை பொறுத்தவரை உங்கள் ஜாதகப்படி எதை நோக்கி நீங்கள் தடம் பதிக்கலாம், கோல்டு வாங்கி வைக்கலாமா, மியூச்சுவல் ஃபண்ட் போய்க்கலாமா, ஈக்விட்டி ஷேர்ஸ் போய்க்கலாமா, கமாடிட்டிஸ் போகலாமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதக பலன்களை வந்து தெளிவாக அறிந்து கொண்டு செயல்படுவீர்களேயானால் கண்டிப்பாக நீங்களும் இந்த வெற்றி முத்திரையை அற்புதமாக படைக்கலாம். இவரெல்லாம் வெற்றி பெற்றதனுடைய ரகசியம் only for investment, no trading. எப்போதுமே எந்த லைனுக்குமே போகாதவர். ஆக இது போன்ற வீடியோக்கள், பலன் தரக்கூடிய வீடியோக்கள், share market investment successful அப்படின்னு வரும்போது வெற்றி பெற்றவர். அப்ப இது மாதிரியான அமைப்புகள் உள்ளவங்க இந்த டாப் இந்த இதுலயே போய்க்குங்க, சரிங்களா? மற்ற வேற எதுக்கும் டேக் டைவர்சன் மாற்றி போய் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். investment பண்ணி அந்த போகும்பொழுது நல்ல லாபம் சம்பாதிச்சவர் அதை எடுத்து அப்படியே கொண்டு போய் இன்ட்ராடேல போட்டு ஒரு வருஷத்திலேயே அவருக்கு லக்னத்துல கேது, அவருக்கு லக்னத்துல ராகு, என்னாச்சு, முடிவெடுக்க முடியாமல் 3 கோடி ரூபாய் லாஸ் பண்ணிட்டாரு. ஆக லக்னத்துல கேது இருக்கிறவங்களாம் இன்ட்ராடேக்குள்ளார போகக்கூடாது, அது முடிவு எடுக்க முடியாது. ராகு இருக்கிறவங்க பேராசையை ஏற்படுத்தும். ரெண்டாம் பாவகம் நல்லா இருக்கு, 5 குடைவன் நல்லா இருக்கு. தொலைநோக்கு பார்வையுடன் நீங்க investment பண்ணி வச்சுட்டு அமைதியா இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். என்ன நேயர்களே, மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இன்னும் பல வீடியோக்கள் உங்களுக்கு வரவிருக்கிறது என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.